மூத்த மருமகள் சிறுகதை. குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொண்டிருந்த வித்யாவையே பார்த்துக் கொண்டிருந்தார் சுவாமி. அவர் மனதில் இவளிடம் எப்படி விஷயத்தை ஆரம்பிப்பது என்னும் எண்ணம் ஓடிக்கொண்டிருந்தது. வித்யா அவரின் மூத்த மருமகள். அடுத்த இரண்டாம் பையனுக்கு சீக்கிரமாகவே கல்யாணமாகிவிட்டது. பையனும் அந்த பெண்ணும் நான்கு வருடங்கள் ஒருவரையொருவர் பார்த்து பழகி பிடித்து கொண்ட கல்யாணம். ஆனால் பெண் சுவாமியின் அக்கா பேத்தி முறை. அவர் இரண்டாவது பிள்ளை சென்னைக்கு மாற்றலாகி வந்தபோது சுவாமியின் அக்கா பெண் வீட்டருகேதான் வீடு எடுத்து தங்கியிருந்தான். அடிக்கடி அத்தை வீட்டுக்கு போனதில் அவங்க பெண்ணோடு பழக்கம். ஒருவருக்கொருவர் பிடித்து விட்டது. ஆகவே எல்லார் சம்மதத்துடன் அந்த கல்யாணம் பெற்றோர்கள் ஆசியுடன் சுபமாக நடந்து முடிந்துவிட்டது. கல்யாணமாகி எட்டு மாதங்கள் தான் ஆகியிருந்தன. இப்போது குழந்தை வேண்டாம்னு என்று இருக்காங்களோ என்னமோ. மூத்த பிள்ளைக்கு கல்யாணமாகி பத்து வருடங்கள் ஆகிவிட்டது. இரண்டு குழந்தைகள் அவனுக்கு. அவனின் மனைவிதான் வித்யா. வித்யா கெட்டிக்கார பெண். சிறுக கட்டி பெருக வாழ அவளை பார்த்துதான் கற்றுக்கொள்ளணும். எப்படியோ இந்த குடும்பத்தை கட்டி காத்ததோடு இல்லாமல் தானும் இரண்டு குழந்தைகளை பெற்றுக்கொண்டும் நாத்தனார்களுக்கு சீர் செய்வது, கடைசி நாத்தனாரின் கல்யாணம், மைத்துனர்களின் படிப்பு என எல்லாவற்றையும் திறம்பட சமாளித்து வந்தாள். ஆனால் இதனால் எல்லாம் சுவாமிக்கும் அவர் மனைவி விசாலத்துக்கும் சந்தோஷம் ஏதுமில்லை. சொல்லப்போனால் விசாலத்துக்கு இந்த பெண் சாமர்த்தியமாக இருப்பதால் தன் பிள்ளையை தன்னிடமிருந்து பிரித்து விட்டதாகவே எண்ணுகிறாள். எல்லோரிடமும் அதையே குறையாக சொல்லுவாள். அவளுக்கு எதுவுமே தெரியாது எனவும் ஏனோ தானாக இருப்பதால் அனுசரித்து கொண்டு இருப்பதாகவும் சொல்லுவாள். ஏற்கனவே வித்யா கல்யாணத்தன்றே கல்யாணம் முடிந்த ஜோடியாக சங்கரனும் வித்யாவும் நமஸ்காரம் செய்ய வந்தப்போ வித்யாவின் கையை பிடித்து கொண்டு விசாலம் அழுதுவிட்டாள். மூத்த பிள்ளையை உயிருடன் தூக்கி கொடுத்து விட்டோம் என்பதாகவே விசாலத்தின் எண்ணம். வித்யாவிடம் என் பிள்ளையை என்னிடம் இருந்து பிரிச்சுடாதே, அவனே திருப்பி கொடுத்துவிடு என்று அழுதுவிட்டாள். பத்தொன்பதே வயதான அந்த பெண்ணோ திகைத்து நின்றாள். ஆனாலும் வித்யா போக போக எல்லாவற்றையும் சமாளித்து கொண்டு நிமிர்ந்து விட்டாள். இரண்டாவது பெண்ணை நடத்துவது போல் வித்யாவை அவர்கள் இருவருமே நடத்துவது இல்லை. இது அநேகமாக அனைவருக்கும் தெரியும். பலரும் இது தப்பு என்று சொல்லிவிட்டாலும் வித்யா என்னதான் குடும்பத்துக்காக பாடுபட்டாலும் சுவாமிக்கும் விசாலத்துக்கும் வித்யாவின் அரவணைப்பு குணம் சுத்தமாக பிடிக்கவில்லை. வித்யாவிடம் பல திறமைகள் நிறைந்திருப்பதை பொருட்படுத்தாமல் வார்த்தைகளாலும் நடத்தையாலும் அவளை சிரமப்படுத்துவதோடு வேண்டுமென்றே சின்ன மருமகளை வித்யாவுக்கு ஒத்தாசை செய்யக்கூடாது என்றும் தடுத்து விடுவார்கள். ஆனால் வித்யாவோ எதையும் எதிர்பார்க்காமல் யாருடைய உதவியையும் கேட்காமல் இது தன் வீடு என்னும் எண்ணத்துடன் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு கொண்டு செய்து முடிப்பாள். மற்றவங்க ஏன் செய்யவில்லை என்று கூட அவள் கேட்க மாட்டாள்.
இப்போது வித்யாவின் கணவர் சுவாமியின் மூத்த பையன் தான் வீடு கட்டுகிறான். அலுவலகத்தில் வீட்டுக்கடன் வாங்கித்தான் கட்டி வருகிறான். சங்கரனுக்கு மத்திய அரசு உத்தியோகம் என்றாலும் அவன் தலை எடுத்து இரு தங்கைகளுக்கு திருமணம் முடித்து, அவன் திருமணம் செய்து, பிறகு தம்பியின் திருமண செலவு என அடுத்தடுத்து ஏராள செலவுகள். சின்னவன் சேகரோ தனக்கும் தன் மனைவிக்கும் என சாப்பாட்டுக்கு மட்டும் கரெக்டாக பணம் கொடுப்பான். மற்ற செலவுகள் பற்றி எதுவும் கேட்டுக் கொள்ள மாட்டான். அப்படியிருந்தும் சாப்பாட்டுக்கு பணம் கொடுப்பதுவே விசாலத்துக்கு கோபம். சொந்த தம்பியிடம் பணம் வாங்கிக் கொண்டு சாப்பாடு போடுகிறானே என்று ஆதங்கம். இதனால் இந்த வித்யா சொல்லிக் கொடுத்துதான் இதையெல்லாம் செய்கிறான் என்று பகிரங்கமாக குற்றம் சுமத்துபவள் விசாலம். அது என்னமோ வித்யா கணவனிடம் பேசுவதையும் அவனுடன் சேர்ந்து வெளியே செல்வதையும் அவனுக்கு சாப்பாடு பரிமாறுவதையும் இன்னமும் விசாலத்தால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வீடு கட்ட அலுவலக கடன் முதல் தவணை கொடுத்து அதற்கு மேல் செலவாகிவிட்டது. கூரை போடும் அளவுக்கு வந்துவிட்டது வீடு. கூரை போட கம்பி, சிமெண்ட் எல்லாம் வாங்கணும். ஆட்கள் கூலி, கலவை மிஷின் கூலி என எல்லாவற்றுக்குமாக சேர்த்து சுமார் அப்போதைய நிலவரப்படி பதினைந்தாயிரம் தேவைப்படுகிறது. வித்யாவுக்கு அவள் வீட்டில் போட்ட இரட்டை வடம் சங்கிலியை விற்று பணம் வாங்க வேண்டும் என்று சங்கரன் கேட்டு அவளும் சம்மதித்து விட்டாள். கணவன் மனைவி இருவருமாக முதல் நாள் சென்னையில் நகைக்கடைகள் அதிகம் இருக்கும் பகுதியான சவுகார்பேட்டையில் போய் சுற்றிவிட்டு வந்ததில் அங்கு அடிமாட்டு விலைக்கு கேட்பதால் நகையை வாங்கிய தன் ஊருக்கே போய்த்தான் நகையை விற்று பணம் செக்காக வாங்கி வருவதாக வித்யா சொல்லவும் சங்கரனுக்கும் அது நல்ல யோசனையாக தெரிந்தது. வித்யா ஊருக்கு போக பயணச்சீட்டு வாங்க சங்கரன் போயிருக்கிறான். சங்கரன் எங்காவது தன்னிடம் பணம் கேட்டு விடுவானோ என்று பயந்து சேகரும் அப்போது தன் மனைவியின் யோசனையின் பேரில் அவனும் ஒரு சின்ன வீடு கட்ட ஆரம்பித்து விட்டான். ஆனால் வித்யாவுக்கும் சரி சங்கரனுக்கும் சரி சேகரிடமோ சுவாமியிடமோ பணம் வாங்க இஷ்டமில்லை. வித்யா சங்கரன் பணத்துக்கு தவிப்பதை பார்த்துவிட்டு கேலி செய்து கொண்டிருந்தார்கள் வீட்டிலுள்ளவர்கள். ஆனால் சுவாமிக்கு சங்கரன் கட்டும் பெரிய வீட்டின் அளவையும் அதன் அமைப்பையும் பார்த்ததிலிருந்து மனதில் ஓர் ஆசை. அவர் ஊரில் வீடு நிலம் எல்லாவற்றையும் விற்று வந்த பணத்தை சென்னையிலேயே ஒரு பாதுகாப்பான நிதி அலுவலகத்தில் முதலீடு செய்திருந்தார். அவருக்கு மாதா மாதம் வட்டியும் வங்கிக் கணக்கில் ஏறிக்கொண்டிருந்தது. ஆனால் சேகருக்கு அப்பா தன் பணத்தை எடுத்து கொடுத்தால் தான் கடன் வாங்காமல் வீட்டை கட்டலாம் என்னும் எண்ணம் இருந்தது. ஆனால் இதை அறிந்த வித்யாவோ பெரியவங்க உயிருடன் இருக்கும் வரை அந்த பணத்தை வாங்கக்கூடாது, யாருக்காகவும் அதை எடுக்கக்கூடாது, அந்த பணம் தான் அவங்களுக்கு பாதுகாப்பு என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டாள். ஆனால் இப்போது சுவாமிக்கு வந்திருக்கும் எண்ணம் வித்யாவுக்கு தெரிய வந்தால் அவள் மறுப்பு ஏதும் சொல்ல மாட்டாள் என்று அவள் நகையை விற்கும்படி ஆகாது என்பதால் சந்தோஷமே படுவாள் என்று சுவாமி நினைத்தார். சுவாமிக்கு நிரந்தர வைப்பு தொகையில் இருந்த அந்த பணத்தை எடுத்து தன் இரு பிள்ளைகளுக்கும் வீடு கட்ட கொடுக்க வேண்டும் என்னும் எண்ணம்.
ஆனால் மூன்றாவது பிள்ளை இப்போதுதான் கல்லூரியில் நுழைந்திருக்கிறான். அவன் படித்து முடித்து வேலைக்குச் செல்ல நான்கு வருடங்களுக்கு மேல் ஆகும். ஆகவே வித்யா கட்டும் வீட்டிற்குக் கூரை போட உதவியாக தன் பணத்தில் பாதியைக் கொடுத்து விட்டால் அவளும் நகையை விற்க வேண்டாம், கூரையும் போட்டுக் கொள்ளலாம். அதுக்கு பதில் அவங்க செய்ய வேண்டியது ஒன்றுதான். இந்த கூரை போட்டு முடிந்ததும் மேலே கட்டப்போவதை அவர்கள் வெறும் மொட்டை மாடியாக நிறுத்திவிடாமல் கீழே இருப்பதைப் போல் மேலேயும் கட்ட வேண்டும். அதோடு சுவாமியின் இரண்டாவது மூன்றாவது பிள்ளைகள் பெயரில் பத்திரப்பதிவு செய்துவிட வேண்டும் என்றுதான். வீட்டை வித்யாவோ சங்கரனோ விற்பதாக இருந்தால் மற்ற இரு சகோதரர்களைக் கேட்காமல் விற்க முடியாது. இது தன் மற்ற இரு மகன்களுக்கும் தன்னால் செய்து கொடுக்கப்படும் நல்ல ஏற்பாடு என்று சுவாமிக்கு திருப்தி. ஒரு வீட்டைக் கட்டிக் கொள்ளட்டுமே, அதை அவன் வாடகைக்கு விட்டால் ஏதோ பணம் அவனுக்குக் கிடைத்துவிடும் என்று சேகரின் எண்ணம். சுவாமிக்கு மிகுந்த மன திருப்தி. தன் வீட்டை வித்யா கட்டாயமாய் ஒத்துக் கொள்வாள். நகை கையை விட்டுப் போகாது என்று சந்தோஷப்படுவாள். சுவாமி தனக்குள் சிரித்துக் கொண்டார். விசாலும் அவரும் கண்களாலேயே பேசிக் கொண்டனர். குழந்தைகளின் படிப்பில் மூழ்கியிருந்த வித்யாவுக்கு தன் மாமனாரும் மாமியாரும் தன்னிடம் ஏதோ கேட்க வேண்டித்தான் இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள் என்பது புரிந்தது. ஆனால் என்ன என்று தெரியவில்லை. எப்போதுமே அவளால் ஏதாவது வேலை ஆகணும் போல் இருந்தால் இருவருமே குழைவார்கள். அப்போது குரலே மாறியிருக்கும். ஏதோ அவர்களுக்கு தன்னால் ஆக வேண்டும் என்பதை புரிந்து கொண்ட வித்யா மாமனாரை பார்த்து என்ன செய்யணும் என்று நேரடியாக கேட்டுவிட்டாள். இது வித்யாவின் சுபாவம். ஒளித்து மறைத்து பேச வராது. ஆனால் அவர் மாமனார் மாமியாருக்கு இது பிடிக்கிறதில்லை. அதற்குள்ளாகவே சுவாமி வித்யாவிடம் மெதுவாக பேச்சை ஆரம்பித்தார். நகையை விற்க சம்மதிச்சிட்ட போலிருக்கு என்றார். வேற வழி என்றாள் வித்யா. நீ நினைத்தால் நகையை விற்காமலேயே வழி கிடைக்கும் என்று சுவாமி சொன்னார். என்ன வழி புரியலை என்றாள் வித்யா. இப்போ நீ கூரை போட கம்பி சிமெண்ட் என பணத்துக்கு திண்டாடுகிறாய் இல்லையா? அந்த பணம் எவ்வளவுன்னு சொல்லு, நான் என் பணத்திலே இருந்து கொடுத்துடுறேன். நீ கூரை போட்டு கொண்டு விடலாம். அதன் பின்னர் அலுவலகத்தில் வந்து பார்த்ததும் இரண்டாவது தவணையும் உனக்கு கிடைத்து மேலே தொடரலாம் என்றார். உங்க பணம் எல்லாம் எனக்கு மாமா, அதெல்லாம் வேண்டாம். அப்புறமா உங்களுக்கு பிற்காலத்திலும் நீங்கள் முன்னால் போனாலும் சரி, அம்மா முன்னால் போனாலும் சரி, அந்த பணத்தை தொடுவதில்லைன்னு நாங்க வச்சிருக்கோம். பின்னர் பார்த்துக்கலாம் என்றாள் வித்யா. அந்த இடத்திலிருந்து நகர ஆரம்பித்தாள். இரு இரு, அவசரப்படாதே. மொத்தத்தையும் மூன்று சமமாக பிரிச்சிடுவேன். ஒரு பாகம் உனக்கு, ஒரு பாகம் சேகருக்கு, இன்னொரு பாகம் கடைக்குட்டி பையனுக்கு.
அவன் தலை இருக்கும்வரை அது எங்களிடம் இருக்கும். நல்ல யோசனைதானே என்றார் வித்யாவிடம். ஆனால் வித்யா அதற்கு இணங்கவில்லை. மீண்டும் மீண்டும் சுவாமி வற்புறுத்தினார். மேலும் தொடர்ந்து இதைப்பற்றி சங்கரனிடம்கூட பேசிட்டேன். அவனுக்கு சம்மதம்தான். நீ சரின்னால் அவனும் சரி என்பான். வித்யா துணுக்குற்றாள். சங்கரன் அவளிடம் இதைப்பற்றி பேசவே இல்லையே. இதில் ஏதோ வேறு விஷயம் இருக்கு என்பதை உணர்ந்தவளாக இந்த பணத்தை வாங்கிக் கொண்டால் நாங்கள் செய்ய வேண்டியது என்ன என்று அவள் கேட்டார். அது ஒண்ணும் பெரிய விஷயமே இல்லை வித்யா. நீ மேலே கூரை போட்டதும் அது வெறும் மொட்டை மாடியாக விடாமல் மேலே கட்டிடம் எழுப்பு. கீழே மாதிரி மேலேயும் என்று வெகு எளிதாக சொன்னாள். வித்யாவுக்கு தூக்கி வாரிப் போட்டது. அவர் கொடுப்பதாக சொல்லும் பணமே இந்த கூரைக்கு மட்டும்தான் வரும். அதுவே பெரிது. அலுவலகத்திலிருந்து வரும் பணம் இதுக்கெல்லாம் பத்தாதே. இதென்ன இவர் இப்படியொரு குண்டை தூக்கிப் போடுகிறார் என்று திகைத்தவளாக வித்யா அவரையே பார்த்து கொண்டிருந்தாள். அவர் மேற்கொண்டு நீயும் சங்கரனும் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். அவள் என்ன என்று கேட்டாள். இதோ பார் வித்யா, நான் வெளிப்படையாகவே பேசுகிறேன். உனக்கும் விசாலத்துக்கும் ஒத்துக்கொள்ளவே மாட்டேது. அதே சேகரின் மனைவியோடு அம்மாவுக்கு எந்த விதமான சண்டையும் இல்லை. நாம் எல்லோரும் சேர்ந்திருப்பதால் உனக்கு வேலை அதிகம் என்று பேசிக்கிறாங்க. சேகரின் மனைவி சின்ன பெண்ணு. அவளை எப்படி வேலை வாங்கறது? அம்மாவாலும் முடியாதுங்கிறா. நீதானே செய்தாகணும். அதை யாரு புரிஞ்சுக்கிறாங்க? இதனால பிரச்சனைதான் வருது. நானும் விசாலும் இந்த வழியை கண்டுபிடிச்சோம் என்று நாங்க பாட்டுக்கு மேலே இருந்துப்போம். நீ கீழே இருந்துக்கலாம். நான், அம்மா, சேகர், அவன் மனைவி, கடைக்குட்டி எல்லோரும் மேலே இருந்துப்போம். சமையல் சாப்பாடு எல்லாமே தனித்தனிதான். நாங்க கீழே வந்து உன்னை தொந்தரவெல்லாம் பண்ண மாட்டோம். ஆனால் உனக்கு ஏதாவது உதவினா எங்களை கூப்பிடலாம் என்று கூறினார். கீழே ஒரு பக்கத்தை நீ வாடகைக்கு விட்டு பணம் சம்பாதிக்கிறதுனாலும் நாங்க தடை சொல்ல மாட்டோம் என்றார். மாமா, இந்த இடம் உங்க பிள்ளை பெயரிலே இருக்கு. என் பெயரில் இல்லை. அதோடு அலுவலகத்தில் கடன் வாங்கி கட்டிக் கொண்டு இருக்கிறார்னு உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே கல்யாண கடன் அரைகுறையா முடிஞ்சிருக்கு. இதுலயே இந்த வீட்டை கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். நீங்க என்னடானா இப்ப இப்படி சொல்றீங்க. அப்படி மேலே கட்ட முடிஞ்சால் நாங்க கட்டி வாடகைக்கு விட்டாலும் பரவாயில்லை. நீங்க என்ன வாடகையா கொடுக்க போறீங்க? எனக்கென்னமோ என் வீட்டில் வாடகைக்கு விட அனுமதி தர்றதா வேற சொல்லிட்டு இருக்கீங்க. இதன் உள் விஷயம் என்னதான் என்றாள் வித்யா. சுவாமிக்கு கோபம் மூண்டது. தேவலையே நீ பேசுறது வித்யா. சாமர்த்தியக்காரியாத்தான் இருக்க. நாங்க பணமும் கொடுத்துட்டு உனக்கு வாடகையும் கொடுக்கணுமா என்றார். நீதான் இந்த மாடி கட்டும் போதே அந்த பகுதி முழுதுக்கும் சேகரும் சின்னவனும் சொந்தக்காரங்கன்னு என எழுதி கொடுத்திடணும். அதை உன் ஆம்படையான்கிட்ட சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை செய்யணும். முறையாய் பத்திரப்பதிவு செய்யணும். பின்னாடி பணத்தை வாங்கிட்டு நீயோ உன் குழந்தைகளோ இல்லைன்னு சொல்லக்கூடாது அல்லவா என்று நாங்கள் பெருந்தன்மையா உன்னை கீழே நீ வாடகைக்கு விட்டுக்கலாம்னு அனுமதிக்கிறோமே, அதற்கான நன்றி கூட உன்னிடம் இல்லையே என்றார் சுவாமி. வித்யா அசரவில்லை. மாமனாரை நேருக்கு நேர் நிமிர்ந்து பார்த்தாள். சேகருக்கும் ஒரு பங்கு உண்டில்லையா என்றாள்.
இல்லாமல் அவளும் எனக்கு ஒரு பிள்ளைதானே. அவனும் கடன் வாங்கித்தானே வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கிறான் என்றார் சுவாமி. வித்யா உடனேயே முகமலர்ச்சியைக் கொண்டு வந்து மாமனாரைப் பார்த்து சொன்னாள். சரி மாமா, நீங்க சொல்வதற்கு நான் உடன்படறேன். அவரையும் சம்மதிக்க சொல்லி கேட்கிறேன். ஆனால் நீங்க எங்களை இங்கே மாடியை கட்டிக் கொடுத்து பத்திரமும் பதிவு செய்யும்படி சொல்றது போலவே சேகர் வீட்டிலும் சொல்ல வேண்டும். அவர்கள் எங்கள் நாலு பேர் பெயரிலும் பதிவு பண்ணி தரச் சொன்னால் எனக்கு இதில் முழு சம்மதம் என்றாள் வித்யா. சுவாமி திகைத்துப் போய் நின்றாள். தான் கோலத்தில் நுழைந்தால் இவள் தடுக்கில் நுழைகிறாளே. கோபத்துடன் வித்யாவை பார்த்தவர், பேராசைக்காரி, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறியே, நீ நல்லா இருப்பியா? அதான் உன்னை கண்டாலே எங்களுக்கு பிடிக்கலை என்றார். ரொம்ப நல்லது மாமா, பிடிக்காமலே இருக்கட்டும். நான் நாளைக்கு எங்க ஊருக்கு போய் நகையை விற்று கொண்டு வரப்போகிறேன். இது முடிவான பேச்சு. இனி இந்த பேச்சு என்னிடம் வேண்டாம். நான் சொன்னதுக்கு சம்மதம்னா வாங்க, மேலே பேசலாம் என்றபடி அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். சுவாமிக்கு தலை சுற்றியது. மாமியார் வாயடைத்துப் போய் நின்றாள். இந்த கதை பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கதைகளை கேட்க விரும்பினால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.